கும்பராசி. கும்பராசியில் கோடி நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு ராசி. சனியினுடைய ஆதிக்கம் அதிகமாக கொண்ட ஒரு ராசி. உங்களுக்கு சூரியன் வந்து அமர்ந்திருக்கிறான். ஒரு நல்ல நேரத்திலே இந்த மாதம் என்பது உங்களுக்கு தடையில்லாமல் சென்று கொண்டிருக்கும். மருத்துவ செலவு என்பது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். வாகனங்களை கவனமாக ஓட்டுவது, கவனமாக செலுத்துவது மிக முக்கியமானது. கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் கவனமுடன் படிப்பது நன்மை பயக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதம் என்பது நண்பர்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக அமையும். பண தேவைக்காக நண்பர்களிடத்திலே பணம் கேட்கின்ற பொழுது அவர்களுடைய சுயநலம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள். மருத்துவ செலவுகள் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் இறை வழிபாட்டோடு இதை கடந்து செல்வீர்கள். இந்த மாதத்திலே உங்களுடைய நட்சத்திரத்தன்று சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை வழிபாடு செய்து உங்களுடைய தீராத சில பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். புதியதாக கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். புதியதாக இடம் வாங்குவதற்கு முன்பணம் செலுத்துவது என்பது கவனமுடன் இருப்பது நல்லது. அவர் நல்லவரா, அவரிடத்தில் பணம் கொடுக்கலாமா என்பதை தெரிந்து கொண்டு செய்யுங்கள். எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வங்கி கணக்கு மூலமாகவே நீங்கள் பணம் செலுத்துங்கள். அதுவே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். பிரதோஷ நாயனாரை வழி வழிபட்டு உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகியிருக்கிறார். இந்த செவ்வாய் கிரகம் என்பது எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அதனுடைய பலனை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. செவ்வாயினுடைய உச்ச வீடு என்பது விருச்சகம், மேஷம். இந்த ரெண்டு வீட்டிலும் ஆதிக்கம் கொண்டு நடத்தக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் கிரகம். மங்கள செவ்வாய் அப்படின்னு பேரு. அங்காரகன் தான் முருகன், முருகன் தான் அங்காரகன். நம்முடைய இந்த செவ்வாய் என்பது ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் அமைந்து விட்டால் கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷமாக மாறிவிடும். அந்த தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பரிகாரம் செய்தாலெல்லாம் நடக்காது.
அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இந்த மாதம் சூரியன் கும்பத்திலும் செவ்வாய் மகரத்திலும் இருக்கிறார். மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த செவ்வாய் மகரத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. செவ்வாய் மூலமாக இருக்கக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷத்தினால் கல்யாணம் ஆகலை, செவ்வாய் நீச்சமானதனால் கல்யாணம் ஆகலை, செவ்வாயினுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமண தடை நீங்கும், திருமணம் நடைபெறும். அதேபோல் இந்த செவ்வாய் தான், அங்காரகன் தான் பூமாதேவியினுடைய குமாரன். வாஸ்து சம்பந்தமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவரும் இவராகவே இருக்கிறார். புதிய மனை வாங்குவதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இவரே. அதனால் இந்த மாதத்தில் புதியதாக வீடு வாங்கக்கூடிய, மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது நிறைய இருக்கிறது. அதேபோல் செவ்வாயில் உங்களுடைய ஜாதக தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கி வெற்றி அடைவீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சூரியனுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதனால் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.
ஒரு ஒன் ஓ கிளாக் இருக்கும். நான் ஒரு வயசு பையன், நான் நினைச்சேன் அவங்க நிர்வாண கெட்டப்ல வர்றாங்க, நான் நினைச்சிருந்தா அவங்க கூட உடலுறவுல இருக்கலாம்.
ம்.
ஏன்னா அது காடு, காளி கூட.
காளி கூட.
அது எனக்கு காளின்னு எப்படி தெரியும்?
ம், ம்.
அது எனக்கு வந்து வைக்கிற எனக்கு ஒரு டெஸ்ட், அது அந்த அம்மா வைக்கிற ஒரு டெஸ்ட், என்னோட மாந்திரிகத்தோடைய ஃபைனல் ஸ்டேஜ்.
ம், ம்.
அப்போ நான் நினைச்சிருந்தா பண்ணலாம். ஏன்னா ஒன் ஓ கிளாக் ஒரு நாய் பேய் கூட உள்ள வராது அந்த காட்டுக்குள்ள, ஆஹ் இருந்திருக்கலாம்.
ம்.
சரி யாரு பார்க்க போறா அப்படிலாம் நினைச்சிருக்கலாம். பட் எனக்கு அந்த மைண்ட் செட்டு வரவே இல்லை. எனக்கு சுதாரிச்சிட்டேன் நான், ஏதோ தப்பா நடக்குது, இந்நேரம் ஒரு மணிக்கு அந்த புள்ள இந்த காட்டுக்குள்ள இப்படி தனியா அப்படி வருவா, ஏதோ தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி என்னோட மந்திர பிரயோகத்தை பண்ண உடனே அந்த இடத்துல காளி மறைஞ்சிருச்சு.
ம், ம். ம். ம்.
ஸோ இதை எப்படி நான் கண்டுபிடிக்கிறேன் இது காளி தான் அப்படின்னா, சிதம்பரம் நடராஜர் கோயில்லையோ தஞ்சாவூர்லயோ பார்த்துருக்கேன் எங்கேயோ ஒரு இடத்துல கருவறைக்கு முன்னாடி அவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து போற இடத்துல அந்த தூண்ல வந்து ஆஹ் ஒரு யாக குண்டம் இருக்கும், சுத்தி நாலு சாமியார் உட்காந்துருப்பாங்க. அவங்களுடைய ஆணுறுப்பு விரைப்பு தன்மையில இருக்கும் யாகத்து முன்னாடியே.
ம், ம்.
அந்த யாகத்து பக்கத்துல ஒரு பெண் இப்படி மேல ஷாலெல்லாம் அப்படி இப்படி தேவதைகள் வருவாங்களே அது மாதிரி பறக்க விட்டுருப்பாங்க.
ம், ம்.
அந்த பொண்ணை பார்த்து இவங்களுக்கு ஆணுறுப்பு வந்து விரைச்சிடும். ஸோ இந்த இடத்துல அவங்களோட இறை இறைத்தன்மையை அவங்க இழந்துருவாங்க. அவ்வளோ வருஷமா அவங்க பாடுபட்டு வந்து அந்த இடத்துல அவங்க அதை மிஸ் பண்ணிட்டாங்க இல்லையா?
ம், ம்.
ஸோ அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ அது எப்போ தெரியுதுன்னா, இதெல்லாம் இந்த காளி இப்படி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதை நான் உணர்றேன், அப்போ இது காளி தான் அப்படிங்கிறத பார்த்துட்டேன்.
ம், ம். காளி வந்து அவங்களுக்கு வைக்கிற ஒரு டெஸ்ட் அது.
டெஸ்ட் அது. ஏன்னா நம் நாங்கள் இப்போ மாந்திரிகம் யாரை நோக்கி போகிறோம்? காளி நோக்கி தானே போகிறோம்.
ம், ம்.
காளி வச்சு தான் மாந்திரிகம் பண்ணுறோம். ஸோ அதனால அப்புறம் காசியில பாக்குறேன். ஏன்னா காளினாலே பச்சை பணத்துக்கு சொந்தக்காரி, முண்டு மாலைகள்லாம் போட்டுட்டு அந்த ரூபத்தை பார்த்திருக்கேன்.
ம்.
ஆனா காலில் சிவனை வச்சு நான் பார்க்கல.
ம்.
ஆனா வரலாறு இருக்கு, கட்டிய கணவனை காலால் மிதித்தவள் காளி அப்படிங்கிறது.
ம், ம்.
ஆனா சிவபெருமானை எப்படி பார்த்தேன் அப்படின்னா ஒரு ப்ளூ கலர் லைட்டிங்ஸ்ல அவர் தியான தியான வடிவுல இருக்கிற மாதிரி, முகம் கண் அப்படி தெரியல, அந்த ஒரு ஷேடோ, அந்த ஒரு ப்ளூ கலர் லைட்டிங்ஸ்,
ம். ம், ம். இந்த தலையில கங்கை அதெல்லாம் பார்க்க உங்களுக்கு.
அது எவ்ரி திங் எல்லாமே அதெல்லாம் எல்லாமே தான் இருந்துச்சு.
ம்.
ஆஹ் ஒரு ப்ளூ கலர் மூன்ஸ் that.
ம்.
ஆனா நம்ம நீங்க எல்லா போட்டோலையும் சிவனை பார்த்தா அவர் வந்து தியானம் பண்ற மாதிரி ஃபுட்டேஜ் தான் அதிகப்படியான இருக்கும்.
ஆமா.
நான் பார்க்கும்பொழுது அவர் தியானம் தான் பண்ணிட்டு இருக்காரு. எப்படின்னா நான் அப்படி உட்காந்து அந்த சுடுகாட்டுல மயானத்துல அங்க உட்காந்து பூஜை பண்றேன் காசியில.
ம்.
காளியம்மா நான் கூப்பிடும் போது தான் வருவாங்க, உடுக்கடிச்சு சங்கு முழங்குவோம், தாந்திரிகம் முடிக்கும் போது வந்துட்டு ஆசி வழங்கிட்டு போயிடுவாங்க.
ம், ம். ம்.
ஆனா இவர் எப்பயுமே பெர்மனண்டாவே உட்காந்துருப்பாரு.
ம், ம்.
அப்ப எனக்கு அப்போ இதை தாந்திரிகம்லாம் முடிக்கும் போது எனக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு. சரி, நம்ம இவ்வளவு நாள் படாத பாடுபட்டு இந்த மனுஷனை பாக்குறதுக்கு தான் நம்ம வந்து தவம் இருந்து உட்காந்தோம், இவர் யாரை நோக்கி தவம் பண்றாரு? இவர் தான் உலகிலேயே மிகப்பெரிய கடவுள் நானும் நினைச்சிட்டு தான் இருந்தேன்.
ம், ம்.
இவர் கடவுள் அப்படின்னா இவர் ஏன் இன்னொருத்தரை நோக்கி தியானம் பண்ணணும்? இவர் கடவுள் தானே, இவர் ஏன் தவத்துல போகணும்?
ம், ம். இப்ப அவரோட நோக்கம் என்னவா இருந்திருக்கும்? எதுக்காக?
பிரபஞ்சத்துல வேற ஏதோ ஒரு சக்தி இருக்குங்கிறத நான் உணர்றேன். நான் அவருக்கு மேல
ஓகே. ஈசனே வழிபடக்கூடிய ஒரு சக்தி பிரபஞ்சத்துல.
பிரபஞ்சத்துல ஏதோ ஒரு சக்தி, அது இயற்கை, ஏதோ ஒரு இயற்கை சக்தி பிரபஞ்சத்துல இயங்கிட்டு இருக்கு. அந்த சக்திகள் மூலியமா தான் இவங்க தவம் இருந்து அந்த சக்திகளை பெரு பெற்று, ஏன்னா இவங்கெல்லாம் மனிதனை வாழ்ந்துட்டு போனவங்கன்னு தானே நம்ம சொல்றோம்.
ம், ம்.
ஈசனாகட்டும் முருகனாகட்டும் எல்லாருமே வாழ்ந்துட்டு போனவங்க தான். அப்ப அவங்களும் எங்களை மாதிரி மனிதனா இருந்து இந்த மாதிரி தவம் வாழ்க்கையில யோக சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி, எல்லா குண்டலினி சக்தி எல்லாத்தையும் அடைஞ்சு, அப்ப அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐயாயிரம் வருஷம் ஐயாயிரம் வருஷம் இந்த மாதிரி மனிதனா வாழக்கூடிய அந்த சக்திகளை பெற்று சித்தர்களா இருந்து முனிவர்களா இருந்து இதெல்லாம் தாண்டி தான் போயிருப்பாங்கன்றத அந்த கிளாரிபிகேஷன்ல எனக்கு அப்பதான் கிடைக்குது.
ம்.